விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை நடத்துகிற தேர்தல் ஆணையத்திடம் நாங்கள் ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கிறது இன்றும் சரியாக மூன்று நாட்கள் இருக்கிறது பரப்பரை செய்வதற்கு பரப்புரையை செய்ய வேண்டுமா இல்லை இந்த தேர்தலை நிறுத்திவிட்டு தேர்தல் ஆணையம் வேறு ஒரு முறையை தொடங்கலாமா என்று ஒரு கேள்வியை நாங்கள் முன்வைக்க வேண்டியிருக்கிறது காரணம் தேர்தல் என்ன நாலு கட்சி அஞ்சு கட்சி நிற்பாங்க அந்த வேட்பாளர்னு அங்கீகரிப்பாங்க வேட்பாளர் பரிசீலனை பண்ணி உறுதி செய்வாங்க அந்த வேட்பாளர்களுக்கு அந்த பகுதி முழுக்க பரப்புரை செய்வதற்கு அனுமதி கொடுப்பாங்க அப்படி பரப்புரை செய்ய வரக்கூடிய வேட்பாளர்களை பரப்புரையே செய்யக்கூடாது பரப்புரை செய்ய விடமாட்டோம் அப்படின்னு என்ன பண்ணாங்க இந்த விக்ரவாண்டி தொடங்குனோன்னே திமுக எல்லாம் என்ன பண்ணுச்சுன்னு உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு தெருவா ஒவ்வொரு வாடா ஒவ்வொரு பகுதியா ஒவ்வொரு பூத்தா ஒவ்வொரு வாக்குச்சாவடியா அந்த மக்களை மக்களை கொண்டு போய் திரட்டி திரட்டி ஒரு டென்ட் கோயிலோட மரங்கள் பக்கத்துலயும் கோயில் வாசல்கள் உட்கார்ந்தாங்க அப்படி இடத்துல உட்கார வைத்து மாற்று கட்சிக்காரர்கள் ஓட்டு கேட்டு வருகிற போது வீட்டுக்கு போய் கதவை தட்டினா வீடு பூட்டி கிடக்குது ஆள் இருக்க மாட்டாங்க போயிருவாங்க அப்படின்னு நினைச்சாங்க ஆனால் நாம் தமிழர் கட்சி அங்க பரப்புரை செய்கிற போது இவங்க திரட்டி திரட்டி வச்சிருந்தாங்க கோயில் வாசலையும் அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ஓட்டு கேட்ட உடனே திமுக கொஞ்சம் பயம் வந்துருச்சு ஆகா அதுல ஒரு சில நல்ல அண்ணன் தம்பிங்க நேரடியாவே நம்மட்ட தம்பிளுக்கு இருநூறு ரூபாய் கொடுத்து கூப்பிட்டு வச்சிருக்கோமியா பிசானு போங்க சீக்கிரம் நாங்க கூட்டிட்டு வச்சு நீங்க ஏன் ஓட்டு கேட்கிறீங்க அப்படின்னு சைட்ல வந்து நம்மட்ட திடீர்னு வீடு ஆனாச்சிருச்சு போங்க போங்க அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு இருந்தாங்க சரி அப்படின்னு அடுத்த கட்டமாக என்ன பண்ணாங்க நாம் தமிழர் வண்டி வருதுன்னு கூட்டத்தை கலச்சிட்டு எல்லாரும் வீட்டுக்கு போங்க அவங்க போனதுக்கு அப்புறம் வாங்க சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க சீக்கிரம் வேலையை பார்த்து நேற்று ஒருபடி மேறிட்டாங்க ஒரு அடி முன்னேறிட்டாங்க ஏன் தெரியுமா நம்ம ஆளுகளை மக்களை வீட்டுக்கு போக சொன்னாலும் சிக்கலாது போற மக்களை மறிச்சு நம்ம நாம் வண்டி நின்றுது இந்த வேட்பாளர் அங்க நின்று பேசிக்கிட்டே இருக்கு வேட்பாளர் வேற கேக்குறாங்க ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டா நல்ல கல்விக்கு ஓட்டா ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டா டாஸ்மாக் குடுக்கறவனுக்கு ஓட்டா மூடுறவனுக்கு ஓட்டான்னு மாறி மாறி கேக்குறாங்க என்னடா பண்ணலாம் நினைச்சிட்டு நேற்றைய தினம் முழுக்க விக்கிரவாண்டியில் என்ன தெரியுமா எல்லா வார்டிலையும் கூட்டி வச்சிருந்தாங்க மக்கள் நாம் தமிழர் கட்சிக்காரன் பொதுக்கூட்டம் போற வரைக்கும் ரோட்ல தான் சுத்துறான் அது வரைக்கும் இவங்களை விடக்கூடாதுன்னு சொல்லி ஆளுக்கு ஒரு வண்டியில பத்து பத்து அடைச்சுட்டு ரோட்டுக்கிலே சுத்த ஆரம்பிச்சாங்க எப்படி மக்களை வெளியில காட்டினாதெல்லாம் ஓட்டு கேப்பீங்கன்னு சொல்லிட்டு பண்டில அடைச்சுக்கிட்டு சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க இன்னைக்கு ஒரு படிக்கு மேல இன்னைக்கு மூணு நாள் தான் இருக்கல பிரச்சாரம் அமைச்சர்கள் நேரடியா கள இறங்கிட்டாங்க நேற்று வரைக்கும் அல்லக்கை நேத்து வரைக்கும் அல்லக்கை இறங்கி இருந்தாங்க இன்னைக்கு அமைச்சர்களே நேரடியாக இறங்கிட்டாங்க இந்த துறவி இருக்கு பாருங்க பக்கத்துல துறவி அந்த துறவியிலே இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாங்க பரப்புறவை இருக்கோம் எங்க வேட்பாளர் ஓட்டு கேட்டு போறாங்க நான்தான் பேசுறேன் ஒன்னு அப்படி எல்லாம் ஒண்ணு எல்லாம் பேசுற கெட்ட வார்த்தை கேட்ட வார்த்தை எதுவுமே பேசுற நான் ஓட்டு தான் கேட்டேன் என்ன அங்க நான் போகிற போது ஒரு இடத்துல அமைச்சர் செல்வம் கடலூரை சேர்ந்த அமைச்சர் செல்வம் இருக்காரு எம் ஆர் கே பன்னீர் செல்வம் அங்க உட்கார்ந்து இருக்கிறாரு மக்கள் எல்லாம் திரட்டி வச்சிருக்காங்க மக்களை கூட்டமா திரட்டி வச்சிருக்காங்க சரி முறையும் ஒவ்வொரு நாளும் மக்களை கூட்டம் திரட்டி வைக்கிறாங்களே ஒரு மாசத்துக்கு முன்னாடிச்சு பாராளுமன்ற தேர்தல் பொது தேர்தல் நடந்தது அப்படி பொது தேர்தலில் இந்த விக்கிரவாண்டி பங்கு பெற்றது இது சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியாக இருந்தது ஏன் ஒருத்தர் கூட இது போல உங்க வீட்டு வாசலுக்கு வந்து அங்க உங்களை கூட்டி வைக்கல அப்படின்னு ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன் நீ நியாயமான கேள்வியா இல்லையா, இங்க இருக்கு அறிவார்ந்த பெருமக்கள் யோசித்துக் கொள்ள வேண்டும் ஏன்னா இடைத்தேர்தல் வருகிற போது உங்க வீடு தேடி வந்து டோக்கன் கொடுத்து இந்த டோக்கனை மூணு மணிக்கு கொண்டு வந்தாதான் உங்களை அங்க சேர்த்துக்குருவோம் அப்படின்னு மஞ்ச கலர்ல எஸ் ஏ அப்படின்னு ஒரு டோக்கனை கொடுத்த திமுக காரர் இருக்க பாருங்க அவங்களை புரிய வைக்கிறதுக்கு மக்கள்கிட்ட கேட்டோம் இடைத்தேர்தல டோக்கனை கொடுக்குறவன் ஏன் பொது தேர்தலுக்கு உங்க வீட்டுக்கு வந்து நிக்கல எதுக்கு டென்ட் அடிக்கல எதுக்கு உங்களை கூட்டி வைக்கல எதுக்கு இருநூறு ரூபா கொடுக்கல எதுக்கு டீ காபி கொடுக்கல அப்படின்னு கேட்ட உடனே பொங்குச்சு பாருங்க நம்ம ஆளுக்கு யாரு திமுக காரன் கல்ல தூக்கிட்டு ஓடி வந்துட்டான் இதுல வேற எங்க அண்ணன் எம்மா இருக்க பன்னீர்செல்வம் வேற குடு குடு குடுன்னு ஒரு வண்டியில ஏறிக்கிட்டாங்க பேசுற வண்டியில என்ன கீழே இருந்தா தெரிய மாட்டாராம் நான் கேட்டேன் அண்ணா எம்மா இருக்க பன்னீர்செல்வம் அண்ணா அமைச்சர் பன்னீர்செல்வம் அண்ணே நீங்க இருக்கிற போதே உங்க ஆளு ரவுடி ரவுடித்தனம் பண்றாங்களே நீங்க இருக்கிற போதே கல்லெறிகிறாங்களே அப்படின்னு கேட்டவன் அவரு போயா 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 அதே போயா உங்கள்ட்ட சொல்லியா அதே போயா உங்கள்ட்ட சொல்லு ஒரு ஓட்டு கேட்க வர இடத்துல வேட்பாளரை ஓட்டே கேட்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய இந்த அரசியல் கலாச்சாரத்தை நாங்கள் வெறுக்கிறோம் நீங்களே ஏழை விடு தேர்தல் நடத்த வேண்டாம் ஏழை விடுங்க நீங்களா ஏழை எடுத்துக்கணும் திமுக ஜெயிச்சிருச்சு அறிவிச்சுக்கிங்க எதுக்கு தேர்தல் என்ன விளக்கென்னைக்கு தேர்தல் நடத்துறோம் எதுக்கு இப்படி மக்கள் எல்லாம் தெருவுல கஷ்டப்பட்டு நிக்கணும் நீங்களே ஏழை விட்டு நீங்களே எடுத்து மூணு நாள் தேர்தல் பரப்புல வேண்டாம் நீங்களே முடிச்சுக்கோங்க தேர்தல் அறிவிச்சு திமுக வென்றதாக அறிவிச்சு கொண்டுட்டு போங்க எதுக்கு காவல்துறைக்கு கஷ்டம் தேர்தல் ஆணையத்துக்கு நஷ்டம் எல்லாரும் பறக்கும் பட எங்கடா பறக்கும் படம் கேட்ட நீங்க போன் பண்ண கூட தலைவா ஆப்ல அனுப்புங்க எது அவ எனக்கு ஆப் வச்சதுக்கு அப்புறம் நான் அனுப்புவா அதுக்கப்புறம் நீ வந்து அவனுக்கு ஆப்படிக்கவா ஆப்ல அனுப்புனாதான் அவங்க வந்து பார்த்து நம்மளை வந்து பார்த்து அதுக்கப்புறம் சரியா தப்பா அவர் அவர் ஒரு இடைத்தேர்தலை கூட நேர்மையாக சந்திக்க முடியாத ஒரு பெண் வேட்பாளரை பார்த்து பயன்பொழுகிற திமுக இருபத்தி ஒன்பது வேட்பாளர் நாம் தமிழர் கட்சி நிறுத்தி அத்தனை ஆண்களுக்கு இடையில ஒரே ஒரு பெண் புலி அந்த பெண்ணை பார்த்து அவங்க இருக்குது எங்க தங்கச்சி அபிநய பேச பச்சை மாதிரியே கேட்டுக்கிட்டு இருக்கு இப்படி கேக்குறதுக்கே இவ்வளவு பயப்படுறாங்களே ஒருவேளை எங்க அக்கால விசூர எடுத்த நடிச்சு பாருங்களேன் போயிட்டா அப்ப விக்கிரபாண்டி மக்கள் தான் உறுதி செய்து கொள்ளணும் ஓட்டு கே வர எழுத்த வேட்பாளர் இப்படி பண்றாங்க நாளைக்கு ஜெயிச்சுட்டு உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்தலும் கல்லெறிவாளரா போது உங்கள் மனசுல கல் எறிகிறவன் வேணுமா கல்லெறிகிற போது தடுக்கிறவன் வேண்டுமா என்று உங்கள் வாக்கை ஒளிவ பெட்டில ரெண்டு பெட்டி அது முதல் பெட்டில ரெண்டாவது சின்னமாக இருக்கக்கூடிய ஒலி வாங்கி மைக் சின்னத்திலே உங்கள் வாக்குகளை செலுத்துமாறு கேட்டு நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக மாணவர் பார்